C D M Sisters.
குழந்தைகளா, நாம் இப்போ உயிரெழுத்துக்கள் எத்தனை, என்னென்ன எழுத்துக்கள்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க.
அ அம்மா,
அ அம்மா,
அ ஆடு,
அ ஆடு,
இ இலை,
இ இலை,
இ ஈட்டி,
இ ஈட்டி,
உ உரல்,
உ உரல்,
உ ஊஞ்சல்,
உ ஊஞ்சல்,
ஏ எலி,
ஏ எலி,
ஏ ஏணி,
ஏ ஏணி,
ஐ ஐவர்,
ஐ ஐவர்,
ஓ ஒட்டகம்,
ஓ ஒட்டகம்,
ஓ ஓடம்,
ஓ ஓடம்,
ஔ ஔவையார்.
ஔ ஔவையார்.
இந்த பனிரெண்டு உயிர் எழுத்துக்களில் குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் என இரண்டு வகையாக பிரிக்கலாம். குறில் எழுத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஓ. இந்த ஐந்து எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். இந்த ஐந்து எழுத்துக்களை ஒலிக்கும்போது இவைகளுடைய ஓசைகள் குறைந்து காணப்படும். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய இந்த ஏழு எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள். இந்த ஏழு எழுத்துக்களை நாம் ஒலிக்கும்போது இவைகளுடைய ஓசைகள் நீண்டு காணப்படும். மாத்திரை. ஓர் எழுத்தை ஒலிப்பதற்கு நாம் எடுத்துக்கொள்ளும் கால அளவு மாத்திரை எனப்படும். கண் இமைப்பதற்கு தேவைப்படும் நேரமும் கை சொடுக்கும்போது எழும் ஒலியளவும் ஒரு மாத்திரையாக கணக்கிடப்படுகிறது. குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரையும் நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை எனவும் கணக்கிடப்படும். ஆ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. ஆயுத எழுத்து அக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சிடிஎம் சிஸ்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.